ஆரம்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு அப்படிங்கிறதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுலயும் குறிப்பா பார்வதி தான் அதுல மைய கருத்து, அவங்க தான் வந்து மையம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல ஏன்டா வேலை பார்க்க வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீ தான் கேட்பாங்க பார்வதி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தார்மீக ரீதியில வந்துட்டு அது வந்து ஒரு சாதாரண விஷயம். ஆமாம், காலைல வெறும் வயிற்றுல வேலை பார்க்க ஒரு டீயை குடிச்சிட்டு வேலை பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் அதுக்கு ஒரு ஒரு சண்டை போட்டு, அதுக்கு எஃப்ஜே ஒன்று சொல்லி, அதுக்கு ஒன்று பார்வதி ஒன்று சொல்லி, அந்த சண்டை பெருசாகி அது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு டீயே வேணாண்டா போடா அப்படின்ற அளவுக்கு போயிடுச்சு. எப்போல்லாம் வந்து இந்த பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ்லாம் மாறுறாங்களோ அப்போ என்ன பண்ணுறாங்க, பார்வதியை கரெக்டாக அந்த கிளீனிங் அனுப்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க தான் போயிட்டு நல்லா சண்டை போட்டு அந்த இதை வந்து சாதாரண விஷயத்தை பெருசாக்குவாங்கன்னு நினச்சிட்டு அனுப்புறாங்களான்னு தெரியல. ஸோ எப்போ பார்த்தாலும் அவங்கள தான் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நடந்துச்சு. இதில் குறிப்பாக வியானா வந்து ரொம்ப நாளாக ரொம்ப அமைதியாக இருந்தாங்க. கிரிஞ்சு பண்ணுறாங்க, க்யூட்டாக பண்ணுறன்ற பேர் ஏதோ பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது வியானா இந்த வாரத்தில் முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டு எவிக்ஷன் ஆகி போச்சு இல்லையா? ஸோ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே இருந்தோம் அப்படியே இருந்தோம் அப்படின்னு நம்மளே அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா நல்லா பண்ணுறவங்களே அனுப்பும்போது நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தால் நம்மளை வந்து முடிச்சிருவாங்கன்றதுக்காக இந்த வாரம் அவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து நீ கிளீனிங் டீமில் அவங்கள போடும்போது ஆதிரை வந்து சும்மா சும்மா நீங்கள் என்ன இந்த வேலை செய்ய மாட்டீங்க அந்த வேலை செய்ய மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க, வந்து செய்யுங்க அப்படின்னும் போது நான் கண்டிப்பாக வியானாக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப வேலிடாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷம் வந்து நான் சொல்கிற வேலையை செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஆதிரை சொல்கிறாங்க. ஏங்க இப்போதாங்க ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்தேன், அதுக்குள்ளே திருப்பி கூப்பிட்டா என்னங்க அர்த்தம், இது பழி வாங்குற மாதிரி இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு வேலிடான பாயிண்ட்டை வியானா வச்சாங்க. அதுக்கு ஆதிரை நான் தெளிவாக சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க, ஒரு நிமிஷம் வாங்கன்றதுக்கும் வாங்க டக்குன்னு வாங்கன்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இல்லையான்னு எனக்கு புரியல. ஒரு நிமிஷம் வாங்கன்றதும் டக்குன்னு வாங்க ஒன்று தானே, அதுல என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எஃப்ஜிஏ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி நீங்கள் இதை வேலை செய்ய மாட்டீங்க, எனக்கு பெட்ஷீட்டை மடிச்சு வை, ஆதிரையை கூப்பிட்டு அவங்ககிட்ட வேலை செய், இந்த மாதிரி மாற்றி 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 பண்ணோன்னே ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா டேய் ஒரு வேலை சொல்றீங்க ஓகே, சொல்ற விதமாக சொல்லணுமா இல்லையா, சும்மா அவங்க விஷயத்துக்கு சொன்னால் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சாங்க. இந்த டீ கேட்டதில் ஆரம்பிச்சு இந்த ரூல் பிரேக் பண்றது எல்லாமே வந்துட்டு இந்த பார்வதி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம நாட்டாமை கனி அக்கா, ஆக்சுவலி ஏன் நான் நாட்டாமை கனி அப்படிங்கிறேன்னா, இவ்வளோ நாள் வந்து அவங்க ஒரு முக்கியமான ஒரு தாய் அப்படி இப்படிலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா அவங்க வந்து தலை அப்படின்னு ஆனதுக்கு அப்புறமா அவங்க தன்னோட நாட்டாமையா நினைச்சுக்கிட்டு தீர்ப்பு வழங்குற இடத்துக்கு வந்துட்டாங்க.